வணக்கம் மக்களே. இந்த சுவாச பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடிய நுரையீரலை தான் இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷான நுரையீரலை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்தாலும் ஓகே. நம்ம அப்படியே கெட்டியாக ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்தாச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி கழுவி வச்சுட்டு இந்த பக்கம் மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தக்காளி, அது கூட சீரகம், மிளகு, சோம்பு, கசகசாலாம் போட்டு அப்படியே மிக்ஸி ஜாரை மூடி ஒரு கிருட்டு கிருட்டுன்னு ரெண்டு அடி அடிச்சு எடுத்திங்கன்னா நமக்கான சாந்து ரெடி ஆயிரும். அடுப்பத்தை வச்சு குக்கர் தூக்கி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த சாந்தையும் அதிலே ஊற்றி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், அது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டு அப்படியே எடுத்து வச்சிருக்கிற கறியும் அதில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். பிரட்டி எடுத்த கையோடைய கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையும் அதிலே போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றி விட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சு ஒரு ஏழு விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து சோற்றுல போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா.
வேற மாதிரி இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா பண்ணிடுங்க.